ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. மாணிக்க வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசாம் மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம் சுசபேசாயமங்கலம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொளி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகளை நாம சிந்தித்து வருகின்றோம். இன்றைய சிறப்பான சிந்தனை, இறை வழிபாட்டுக்கு இடைத்தரகர் தேவையா? நாம் இறைவனை ஒன் டு ஒன்னா சந்திக்கணும். நாமும் இறைவனும் எதிரெதிரே இருக்க வேண்டும். நம்மளுடைய மனக்குறைகளை அவரிடம் நாம் சொல்ல வேண்டும். அவர் நமக்கு அன்பு பாலித்து நம்முடைய மனக்குறையை போக்கலாம். நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றதோ அதற்கு ஏற்றவாறு நமக்கு இறையருளானது கிடைக்கும். இதுதான் நிதர்சனம். இறைவன் எங்கும் நீக்கமர இருக்கான், தூணிலும் இருக்கான் துரும்பிலும் இருக்கான்னு நாம சொல்றோம். ஆனால் அதுக்கான நம்பிக்கை நம்மிடத்துல இருக்கணும். என்ன பேசினாலும் நம்பிக்கையானது நம்மிடத்திலிருந்து அகலக்கூடாது. இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன். அவன் படைத்த உயிரினங்கள் அத்தனைக்கும் அவன் எந்த விதமான பாகுபாடையும் காண்பிப்பதில்லை. இறைவனை நாம் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்ள விரும்பினோமான அவனே அதற்கான வழியை நமக்கு காட்டுவான். அதுதான் சிறப்பு. இதுக்காக நாம் ஒரு ரெப்ரசன்டேட்டிவோ ஒரு இடைத்தரகரோ ஒரு ஆளோ நமக்கு தேவையில்லை. இறைவனை சந்திக்க நமக்கு அன்பும் நம்பிக்கையும் மட்டும் போதும். கோவிலில் இறைவன் இருக்கான், அவனுக்குன்னு ஒரு ஆலயம் கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் அரசாங்கம் அதை முழு மூச்சா காலத்தால் அழிக்க முடியாத கட்டிடங்களை கட்டி பொன் பொருள் நகை ஆடை ஆபரணங்கள் சொத்துக்கள் பற்றுக்கள் எல்லாம் அரசாங்கம் சேமித்து வைத்து விட்டு சென்றிருக்கின்றது. அதில் இருக்க இறைவனுக்கு இறைவனுடைய அருளை கூட்டம் அவனுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளவும் ஆறு காலமோ மூணு காலமோ செய்வதற்கான சொத்துக்களையும் பற்றுக்களையும் விட்டு சென்றிருக்காங்க. அதற்கு ஆட்களையும் நியமித்தார்கள். ஆறு வே ஆறு கால பூஜையோ அல்லது மூன்று கால பூஜையோ அவைகளெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்களோடு ஆகமங்களோடு பின்னி பிணைந்து அதற்கான முறைப்பாடுகளெல்லாம் செய்யப்பட்டு ஆட்கள் நியமிக்கப்பட்டு செல்லப்பட்டு அந்த வேலையை அவர்கள் செய்வதற்காக இறை பணியாளர்கள் இருக்காங்க.
அவங்க அதை ஒழுங்காக செய்கிறாங்களா இல்லை செய்யலையா அப்படின்லாம் பார்க்கறது நம்முடைய வேலை இல்லை. கோவிலுக்கு போனோமா, அங்கே இறைவனை நாம் சந்தித்தோமா, இறை அருளை பெறுவதற்கு நாம் கோயிலுக்குள்ளே இருந்தால் போதும். எந்த இடத்துல நின்று வேணாலும் நாம் இறைவனை சந்திக்கலாம். அங்கே இறைவன் நமக்கு அருள் பாலிப்பார். அவ்வளவுதான். இறைப்பணி ஆற்றுபவரை இறைவனுக்கு சமமாக எண்ணி அவரை பின்தொடர வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அவங்க நமக்கு என்ன வழிகாட்டியா? இறைவனிடமிருந்து அருளை அவங்க நமக்கு வாங்கி தர போறாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் கொண்டு போகிற பூக்களையோ பழங்களையோ இறைவனுக்கு சமர்ப்பிப்பாங்க, அவ்வளோதான். அவங்க ஒன்றும் இறைவன்கிட்ட பேசி நமக்கு நன்மை தீமையை மாற்றி அமைக்க சொல்ல போகிறாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இறை சக்தி ஆற்றலை பெருக்க கோவிலில் நியமி நியமிக்கப்பட்டவர்கள், அவ்வளோதான். அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு இறைவனை சந்திச்சுட்டு நம்முடைய மனக்குறைகளை இறைவனிடத்தில் கொடுத்துட்டு நம்முடைய அன்பையும் நம்பிக்கையும் செலுத்திட்டு வெறும் வரலாம், அவ்வளோதான். நாம் வெறுங்கையோடு போனால் கூட இறைவன் நம்மளை அன்போடு ஏற்றுப்பார். ஒன்றும் வாங்கிட்டு போகலன்னா கூட இறைவன் நம்ம கோபிக்க போகிறது கிடையாது. உங்களுடைய வருகை மற்றும் அன்புதான் அங்கே கணக்கிடப்படும். அப்படி இருக்க இறைவன் மேல் வைக்கப்பட்ட பூவையோ ஒரு மாலையோ கொண்டு வந்து கொடுத்து ஒரு நூறு ரூபாயை கொடுத்து அவர் காலில் விழுந்து நமஸ்காரத்தை பண்ணி அதை வாங்கிக்கிட்டு கிடைக்கக்கூடாத பொருள் கிடைத்த மாதிரி குதூகலிக்கிறோம். இப்படிப்பட்ட சம்பிரதாயங்கள் தான் மூட நம்பிக்கையை வழிவகுக்குது. இறை பணியாளரிடம் ஒரு நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயோ கொடுத்து அந்த மாலையை வாங்கி கழுத்தில் போட்டுக்கிட்டு நமக்கு ஏதோ இறைவனுடைய அருள் கிடைச்சிட்ட மாதிரி நாம் ஒரு பிரமிப்பில் வெளியில் வரோம். அது இங்கே வியாபாரமாக்கப்பட்டு விட்டது. தற்பொழுது காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை பத்தாம் பசலிங்களாக எண்ணி அவர்கள் செயல்படுகிறார்கள். அது எதற்கு? அதுக்கு ஏன் நாம் இடம் கொடுக்கணும்? பொதுமக்களுடைய பணம் மற்றும் உழைப்பால் உறைவா உருவான ஆலயங்கள், தெய்வ வடிவங்களோ அல்லது பொன் விக்கிரகங்களோ ஆடை ஆபரணங்களோ எல்லாம் அந்த காலத்து அரசாங்கம் நமக்கு கோவிலுக்காக வழிபாடு செய்வதற்காக வைத்து விட்டு போன சொத்துக்கள். அதையெல்லாம் பாதுகாத்து பல யுகங்களாக பாதுகாத்து வருடங்களாக பாதுகாத்து அதுக்குன்னு தனியாக விஸ்தீர்ணப்படுத்தப்பட்டு அதுக்கு அறநிலைத்துறை பண்ணி பாதுகாக்கப்பட்டு வச்சிருக்கப்படுது. நாட்களோ விழாக்களோ கொண்டாடப்படுகிறது. அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு கோவிலை விஸ்தீர்ணப்படுத்துகிறாங்க. சம்பளத்துக்கு ஆட்களை நியமிக்கிறாங்க. இறை அருளை கூட்டுவதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் இறை தூதர்கள் அல்ல. அதை நான் மனதில் வச்சுக்கணும். சம்பளத்துக்கு ஆளை வச்சாங்களோ இல்லை பரம்பரையாக சில குடும்பத்தினர் இறை வழிபாட்டுக்கு முறைகளை கற்றுக்கொண்டு இறைப்பணி ஆற்றுபவர்களோ இருக்கட்டும், அவர்களும் நம்மளை போல சாமானியர்கள் தான். அவர்களுக்கும் குடும்பம், மனைவி, மக்கள், ஆசை, காமம், வரவு செலவு, பிணி, மூப்பு எல்லாம் இருக்கு. அவங்களும் நம்மளை போல நவநாகரீக வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இறை வழிபாட்டு முறையை கற்றுக்கொண்டதால் அவர்கள் இறை தூதர்கள் அல்ல. அதை நான் புரிஞ்சுக்கணும். அவங்க நமக்கு ஒன்றும் இறை அருளை வாங்கி கொடுத்துட போகிறது கிடையாது. அந்த விழிப்புணர்வு நம்மிடத்தில் இருந்தால் இறைவனுக்கும் நமக்கும் யாரும் குறுக்க வர முடியாது. இறைவனை சந்திக்க சுலபமான வழி. இறைவன் நமக்கு இன்பத்தை கொடுப்பான், அன்பை வாரி வழங்குவான், நாம் நம்பிக்கையை கொடுக்கிறோம், இறைவன் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். இறைவன் எளியோர்க்கு எளியோன் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ நிகழ்வுகளை நாமும் புராணங்களில் பார்க்குறோம், முற்காலங்கள் நடந்ததை பார்க்குறோம். அப்படி இருந்தும் நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. இறைவனை அன்பு மூலம் நம்பிக்கை மூலம் நம் பக்கம் இழுக்கணும். அதுக்கு யாரும் இடைத்தரகர் தேவையில்லை. இறை பணியாளர்களை ஏன் ஆமோதித்து செயல்படுகிறீர்கள்? சூதில்லாத நெஞ்சிலே இறைவன் தானாக வந்து குடியிருப்பான். அருமையான நிகழ்வுகளை நிகழ்த்துவான். நம்பாடுவான் ஒரு சாதாரண சாமானியன் அவனுடைய கைசிக பண்ண கேட்கறதுக்காக ஏகாதசி அன்றைக்கு நாராயணமூர்த்தி காத்து கிடந்தான். கண்ணப்பர் அளித்த சாதாரண மாமிசத்தை இறைவன் ஏற்றார். நந்தனாருக்கு முப்போக விளைச்சலை கொடுத்தார். ஒரே போகத்துல மூன்று போக விளைச்சலை விளைவித்து கொடுத்தார். கருங்குருவிக்கு உபதேசம் பண்ணினார். கல் யானைக்கு கரும்பூட்டினார். இப்படி எத்தனையோ நம்பிக்கைக்கு பாத்திரமான செயல்களை இறைவன் செஞ்சிருக்கான். அவனை இறைவனை நீங்கள் ஒரு மனதோடு ஒன் டு ஒன்னா சந்திங்க போறோம். ஒரு அருமையான எடுகோள் சொல்றேன் பாருங்க. காஞ்சி மாநகர், காஞ்சியில இல்லாத கோவிலே கிடையாது. சிவ ஆலயம், வைணவ ஆலயம் எல்லாம் இருக்கு. அங்கே திருமழிசையாழ்வார் அப்படின்னு ஒரு ஆழ்வார் இருந்தார். அவருடைய சீடர் கணிக்கண்ணன். நாள்தோறும் இறை பக்தியில ரெண்டு பேரும் திளைத்தார்கள். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திருமழிசை ஆழ்வாருடைய ஆசிரமமானது சுத்தப்படுத்திட்டு வர ஒரு பெண்மணி இருந்தா, ஒரு வயதான மூதாட்டி, வயதானவள். தினந்தோறும் வர்றது, வாசலை தெளிக்கிறது, கோலமிடுறது, இறை தேவைக்கு இறை பூஜைக்கு தேவையான மலர்களை பறித்து கொடுக்கறது, இப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் அந்த திருமழிசை ஆழ்வார் கேட்கிறார், அம்மா இவ்வளவு நாட்களாக நீங்கள் எனக்கு கைங்கரியம் பண்ணுறீங்க, நான் செய்த பலன் இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த மூதாட்டி சொல்கிற, சுவாமி எனக்கு இந்த கைங்கரியத்தில் நான் ரொம்ப லயித்து போயிருக்கேன், என்னுடைய மூப்பு காரணமாக இது நிற்கக்கூடாது, என்னுடைய மூப்பானது முதுமையானது இளமையாக மாறணும், எனக்கு சௌகரியமான ஆரோக்கியமான உடல்நிலை வேந்தா நான் இன்னும் பல காலங்கள் உங்களுக்கு சேவை பண்ணுவேன் அப்படிங்கிறத எண்ணத்தை வெளிப்படுத்துகிற அந்த மூதாட்டி. அதுக்கு என்னம்மா, உன்னுடைய மனம் செம்மையா இருக்கிற காரணத்தில் உன்னுடைய உடலும் செம்மையா மாறிடும் அப்படின்னு சொல்றார். ஆண்டவன் வாக்கு அடியா அடியார் வாக்கு ஆண்டவன் வாக்கா மாறுது. அவர் சொன்னது அப்படியே பலிக்குது. அவருடைய யவ்வன ரூபமாக மாறிடுறா. தேக சௌந்தரியமும் அழகும் அப்படியே மாறிடுது.
இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டு அரசன், ஆஹா, இப்படிப்பட்ட செயலாக நடந்திருக்கே, நமக்கும் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னா மறுபடியும் அந்த ஆழ்வாரை, திருமழிசை ஆழ்வாரை கூப்பிட்டு நாம் இந்த வரத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி மனசில் இருத்தி அவருடைய சிஷ்யர் கணிக்கண்ணனை அரசவைக்கு அழைக்கிறார். கணிக்கன் வந்தவுடனே இந்த மாதிரி நடந்ததாமே, ஒரு வயதான மூதாட்டி யவனம் அடைந்தாளாமே, உங்களுடைய குரு அப்படி பண்ணாராமே, எனக்கும் அம்மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அரசே, அதுக்கு நீங்கள் நேராக அவரை போய் பார்க்கணும், உங்களுடைய குரு பக்தியை வெளிப்படுத்தணும், அவர் மனமிறங்கி சொல்லுவார். நான் இடைத்தூரராக என்ன பண்ண முடியும், இடைத்தரகராக நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் நேரடியாக அதை சந்திக்க வேண்டியதானே ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறார். என்ன குருவை நீங்கள் நேராக போய் சந்திங்க அப்படின்னு சொல்கிறார். நான் சொல்கிறத நீ கேட்காம எனக்கு நீ ஆலோசனை வழங்குறியா, உன்னை உடனே நாடு கடத்துறேனா அப்படின்னு சொல்லி அரசர் கோபப்படுறார். சரி, நம்ம நாட்டை விட்டு போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோட ஆசிரமத்துக்கு வரார். திருமழிசை ஆழ்வாரை பார்க்குறார். சுவாமி, இம்மாதிரி நடந்தது, அரசர் என்ன நாடு கடத்தும்படியா ஆக்ஞை விட்டுருக்கார் அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஆழ்வாரும் அவரும் மன வருத்தப்பட்டு நேராக போய் பெருமாளை சந்திப்போம் வா அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு போகிறாங்க. அப்போது இறைவனை பார்த்து திருமழிசை ஆழ்வார் சொல்கிறார், கணிக்கண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டா, திணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உன் பைனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு இறைவனுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். என் சீடன் இல்லாத ஊர்ல நான் இருக்க மாட்டேன், நாங்க ரெண்டு பேரும் இல்லாத ஊர்ல உனக்கு என்ன வேலை, நீயும் உன்னுடைய பாம்பு படுக்கையை சுருட்டி கொண்டு என் பின்னாலேயே வா அப்படின்னு சொல்லி திருமழிசை ஆழ்வார் பாடுறார். உடனே பெருமாளும் நாய நாகப்படுக்கையை சுருட்டிக்கிட்டு சீடன் முன்னே செல்ல ஆழ்வார் பின்னே செல்ல அவர்களை தொடர்ந்து பெருமாளும் தன்னுடைய பாம்பு படுக்கையை சுருட்டி கொண்டு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் கடந்து ஒரு இரவில் போய் தங்குறாங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் இல்லை, எல்லாம் ஒன்று ஒன்றா கிளம்பி பெருமாளே போயிட்டா அந்த ஊரில் என்ன இருக்கும், ஒளியும் இல்லை வெளிச்சமும் எல்லாம் போயிடும். பெருமாள் போனால் திருமகளும் போயிடுவா, திருமாள் போனால் அதெல்லாம் போயிடுன்ற மாதிரி ஆயிடுத்து கதை. காஞ்சி மாநகரே களை இழந்தது. மறுநாள் பூஜைக்கு வந்து கருவறையில் பார்த்தா பெருமாளை காணோம். அங்கே எந்த இடைத்தரகர் வரால் நிறுத்த முடிஞ்சது? இறைவன் அங்கே அந்த ஒரு சாதாரண ஒரு சாமானியன் கணிக்கண்ணனுக்காக தன்னுடைய இடத்தையே காலி பண்ணிக்கிட்டான். அப்போது இது எது தெரியுது அப்படின்னு சொன்னால், அங்கே ஆறு காலமும் பூஜை நடந்தது, எப்பேற்பட்ட இறை அன்பு இருந்துச்சு, எப்பேற்பட்ட பூஜை பண்ணுறவங்க இருந்தாங்க, என்ன சாம்ராஜ்யமே இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இறைவன் அங்கே இருக்க விரும்பலை. சாமானியன் இல்லை, அன்புக்கு பாத்திரமானவன் யார் சொன்னாலும் இறைவன் கேட்பான். யாரும் அவனுக்கு குறுக்க சொல்லவே இல்லை. கணிக்கண்ணனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பெருமாள் எழுந்து கிளம்பிட்டார். அப்போ இதுல என்ன தெரியுது, எதுக்காக இந்த நிகழ்வை சொல்றேன் அப்படின்னா, இறைவனை நாம் சந்திப்பதற்கு இடைத்தரகர்கள் தேவையில்லைங்கிறதுக்கு இது அருமையான எடுகோள். அரசனோ ஆண்டியோ அங்கே சே சேவை செய்கிறவங்களோ இறையை பணி பண்றவங்களோ எதையுமே பார்க்கல இறைவன். ஒரு சாமானியன், ஒரு அன்புக்கு பாத்திரமானவன், அந்த இடத்துல நாம சொல்ற வார்த்தையை பெருமாள் கேட்டு வெளியில கிளம்புற. அப்படி இருக்கும் பொழுது நீங்க நினைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா யாரையும் வசப்படுத்தலாம், இறைவன் உங்களுக்கு வசமாவான். அப்போ ஒரு இடத்துல தங்குறாங்க. மறுபடியும் இறைவனை வந்து காஞ்சி மாநகருக்கு அழைக்கணும்னு அரசன் வந்து திருமழிசை ஆழ்வாருடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றான். என்ன நடந்ததை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது. மறுபடியும் பெருமாள் வந்து காஞ்சி மாநகருக்கு வரார். இப்படி வந்து சொன்ன வண்ணம் கேட்ட பெருமாள்னு அவருக்கு பேரு. கணிக்கண்ணனும் திருமழிசை ஆழ்வாரும் இந்த நிகழ்வை நிகழ்த்தினாங்க. எதுக்கு சொல்றோம்னா, இடைத்தரகர்கள் இறை பணியாளர்கள் உங்களுக்கு இந்த இடத்துல யாரும் தேவையில்லை. நீங்க சொன்னா பெருமாள் கே பெருமாள் கேட்பார், பெருமாளுடைய அன்புக்கு நீங்க பாத்திரமானும், அவ்வளோதான். கோவில் வழிபாடு என்பது இறையருளை ஒரு இடத்தில் குவித்து வைத்துள்ளது. நாமும் நல்ல முறையில நல்ல மனதோடு சென்று அந்த அருளை அனுபவிக்க முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். அதற்கு எந்த இடைத்தரகரும் தேவையில்லை. இறை பணி ஆற்றுபவர்களுக்கு அவர்களுக்கும் தரிசிக்க போறோம்னு எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம கோயிலுக்கு போறோம்னா நம்ம கோயிலை போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். முடிந்தால் நாம் மலர் மாலையை அவருக்கு இறைவனுக்கு கொடுக்கலாம், பொருட்களை கொடுக்கலாம், கோயில் வளர்ச்சிக்கு ஏதாவது நிதி கொடுக்கலாம், விழாக்களுக்காக கோவில் உண்டியலில் ஏதாவது பணத்தை செலுத்தலாம். மற்றபடி நீங்கள் செய்கிற எந்த சம்பிரதாயங்களும் இறைவன் எதிர்பார்க்கல. நீங்கள் ஆதரிக்கிற எல்லா சடங்குகளும் சம்பிரதாயங்களும் வியாபாரமாக தான் பார்க்கப்படுது. அதன் மூலம் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்லை. கோவிலில் பணியாற்றும் இறை பணியாளர்கள் உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு காலமும் வர முடியாது. அவர்களால் உங்களுக்கு இறைவனிடமிருந்து ஒரு துரும்ப கூட வாங்கி தர முடியாது. நீங்கள் இறைவன் மேல் வைக்கும் நம்பிக்கையை விட வேறு ஒன்றும் உங்களுக்கு உதவிட முடியாது. தர்மார்த்த காரியங்கள் தர்மமான நியாயமான வழியில் உங்கள் வாழ்க்கையை நடத்தினா மட்டும் போதும். அதுவே உங்களுடைய உயர்ந்த இறைவன் உங்களை தேடி வருவான். இதற்கிடையில் யாரும் இடைத்தரகர்களாக தேவையில்லை என்கின்றது இந்த சிந்தனை. அடியார்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் யாரும் வர முடியாது, வந்ததாகவும் சரித்திரமில்லை, இருந்ததும் இல்லை, இருக்கப் போவதும் இல்லை அப்படிங்கிற இந்த அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.